இந்த அயலக தமிழர் நலன் அட்டையை எப்படி பெறுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து உங்கள் இமெயிலுக்கு போங்க. உங்கள் இமெயிலுக்கு தான் வந்து ஐடி பாஸ்வேர்டு வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. உங்கள் இமெயிலை ஓப்பன் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்க I D password has been approved இந்த மெசேஜ் தான். இப்போ என்னோடய ஐடி வந்து அப்ரூவ்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா யூசர் நேமு அண்டு பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கு கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடியை வந்து நீங்கள் ஐடியையும் பாஸ்வேர்டையும் கொடுத்து சைன்அப் கொடுக்கணும். நான் என்னுடைய ஐடியை கொடுக்குறேன். கொடுத்து சைன்அப் கொடுத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணுமா, வியூ கார்டு அப்படின்னு இருக்குது. நீங்கள் வியூ கார்டு கொடுங்க. வியூ கார்டு கொடுத்ததும் இந்த மாதிரி வந்து கார்டு வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துடும். வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேஜ் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் வேணுன்னா டவுன்லோட் கார்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருக்கேன், அதனால் எகைன் கேட்குது. பிடிஎஃப் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். வியூ பண்ணி வந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுல எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணி கொடுப்பேன். ஓகே, பாய், நன்றி.